அனைவருக்கும் வணக்கம். சென்ற கதையின் தொடர்ச்சி மற்றும் இறுதி பாகத்தை இனி காண்போம். முதலாளியின் கொலை வழக்கு பற்றிய போலீஸ் விசாரணை ஓரளவு முடிவடைந்தது. பத்திரிகைகளில் பரபரப்பான செய்திகள் வந்து கொண்டிருந்தன. இறுதியாக விசாரித்த இன்ஸ்பெக்டர் மகாதேவனை மிகவும் சந்தேகப்பட்டார். பிரீதாவும் சந்தேகத்துக்குரியவளாகவே அவர் முன் நின்றாள். காரணங்களில் சில வலுவாகவும் இருந்தன. பண்ணையார் இரவு வாங்கிய பணத்தை மகாதேவன் ஐம்பதாயிரம் ரூபாயும் மற்றும் பிரீதா ஐம்பதாயிரம் ரூபாயும் வைத்தது கண்டுபிடிக்கப்பட்டது. பிரீதாவின் அறையிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் கைப்பற்றப்பட்டது. ஆனால் அவள் அவரிடம் நான் பணமே வாங்கவில்லை என்று சொன்னாள். மகாதேவனும் அவ்வாறுதான் கூறினான். இருவரும் ஒற்றுமை இல்லாவிட்டாலும் இந்த விஷயத்தில் கூட்டாக செய்யப்பட்டு பணத்தை பங்கு போட்டு கொண்டிருக்கலாம் என்று எண்ணினார் இன்ஸ்பெக்டர். ஆனாலும் மேலும் விசாரணை நடந்து கொண்டே இருந்தது. அன்னம், சிங்காரம் ஆகியோரை விடுவித்த இன்ஸ்பெக்டர் மகாதேவனையும் பிரீதாவையும் அரெஸ்ட் செய்து பாதுகாப்பாக வைத்து விசாரித்து கொண்டே இருந்தார்கள். இதற்கிடையில் அவர் முடித்து வைத்திருந்த படத்தை போட்டு பார்க்க விரும்பினார் இன்ஸ்பெக்டர். ஆனால் அந்த படத்தை முழுமையாக பெற முடியவில்லை. படச்சுருளில் சரியான அளவு தொடர்பாக கதை இல்லை. சரியான எடிட்டிங் நடைபெறாத காரணத்தினாலும் படம் சம்பந்தமாக செலவு செய்கிறேன் என்று எல்லா துறைகளிலும் எல்லா நிலைகளிலும் மகாதேவன் பணம் விரயம் செய்திருக்கிறான். மகாதேவனின் குடும்பம், நண்பர்கள், வேறு சூழ்நிலை, பொழுதுபோக்குகள் என்னென்ன என்றெல்லாம் போலீசார் துப்பறிய ஆரம்பித்தனர். பிரீதாவும் பண்ணையாரின் அவ்வப்போது அவர் வைத்திருக்கும் பணத்தை படத்தின் வளர்ச்சிக்காக செலவு செய்ய விடாமல் பறித்து கொண்டே இருந்தாள் என்ற விவரமும் விசாரணை தெரிய வந்தது. பண்ணையாருக்கு எதுவுமே தெரியாது. மகாதேவனுக்கு பயந்து அவன் வழிநடத்திய வண்ணம் நடந்தார். அவன் அடிக்கடி அவரை தொந்தரவு செய்து பணத்தை பறித்து கொண்டே வந்தான். பிரீதாவும் இதே முறையில்தான் அவரிடம் பணம் பறித்தாள். கெஞ்சலாகவும் அவள் பணம் பறித்திருக்கலாம். ஆனால் அன்று அவர் கண்ட இருவரும் பறித்து கொள்ள ஏற்பட்ட போட்டியில் கொலை செய்து விட்டார்கள். பாதி பணம் பெண்ணிடமும் பாதி பணம் மேனேஜரிடம் இருப்பதால் இருவருமே திட்டமிட்டு கூட்டாக கொலை செய்திருக்கலாம் என்று போலீசார் யூகித்தனர். ஆனாலும் மகாதேவன் சிங்காரம்தான் கொலை செய்தான் என்று சாதித்தான். சிங்காரமும் அன்னமும் சிந்தை குழம்பிய நிலையில் வாழ்க்கை ஏடுகளை தள்ளி கொண்டிருந்தனர். தங்கபாலு வீட்டை விட்டு சென்று விட்டான் என்பதை உணர்ந்த சாருமதி பட்ட துயரத்திற்கு அளவே இல்லை. என்ன செய்வது, எங்கே போய் தேடுவது, எப்படி தேடுவது என்றெல்லாம் அவளுக்கு புரியவில்லை. இப்பொழுதுதான் தனக்கு கண்கள் போய்விட்டன என்று உணர்ந்தாள் அவள். அவளுக்கு அருகில் நம்பிக்கை பாத்திரமாகவும் கூப்பிட்ட குரலுக்கு அபயமளிக்கவும் அவனை தவிர வேறு யார் இருக்கிறார்கள்? அவன் சென்றதிலிருந்து அவள் சாப்பிடவே இல்லை, சரியாக தூங்கவும் இல்லை, தொழில் செய்யக்கூட மனமும் இல்லை. பல சந்தர்ப்பங்களில் தட்டி கழித்தாள். விதியை வெல்ல யாரால் முடியும்? உணவில்லை, உறக்கமில்லை, உற்றாரில்லை, பெற்றோரும் இல்லை. அவள் கண்கலங்கி கண்ணும் இல்லை. ஆனால் கண்ணில் நீர் இருந்தது, அது நிறைந்தும் இருந்தது. இதே கவலையில் இதே ஏக்கத்தில் சாருமதி மெலிந்து போனாள், துவண்டும் போனாள்.